பழனிவேல் அங்கே பாண்டியன் வீட்டிலேருந்து கிளம்பி முத்துவேல் சக்திவேல் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா பாண்டியனும் அவரோட பசங்களும் அவங்கவங்க வேலைக்காக கிளம்பி வெளியில போயிடுறாங்க. வீட்டில் இருக்கிற கோமதி, மீனா, ராஜி, தங்கமயில் மூணு பேருக்குமே பழனியை அனுப்புனது சுத்தமாக பிடிக்காம மனசு கெட்டு அங்கங்கே மூளை மூளைக்கு உட்காந்துட்டு அழுகிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேர்ந்து மீனா சொல்கிறாங்க, அத்தை இப்படியே மூளை மூளைக்கு ஆள் ஆளுக்கு உட்காந்து அழுதுட்டு இருந்தா நல்லாவா இருக்கு, வாங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, மீனா எனக்கு என்னமோ பழனி அங்கே நிற்கிற மாதிரி உட்கார்ற மாதிரி என்னை அக்கா அக்கான்னு கூப்பிடுற மாதிரியே தோணுதுடி. இரு மீனா, நான் போய் வெளியில் எட்டி பார்த்துட்டு வரேன், எங்கேயாவது அவன் தலை தட்டுப்படுதா அவங்க வீட்டில் இருந்துன்னு பார்த்துட்டு வந்தாதான் என் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாசலுக்கு ஓடுறாங்க கோமதி. உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தையை பார்த்தா பாவமாக இருக்குல்ல ராஜி, எவ்வளவு பாசம் இருந்திருந்தா இத்தனை நாளாக சின்ன பையனாக இருக்கும்போது கூட்டிகிட்டு வந்து இத்தனை நாளாக வளர்த்தி அவரை இந்த அளவுக்கு ஆளாக்கி இருப்பாங்க அப்படின்னு சொன்ன உடனே ராஜி சொல்கிறாங்க, ஆமாக்கா எல்லாம் எங்கள் அப்பாவும் சித்தப்பாவும் பண்ணுறது தான் இத்தனை பிரச்சனைக்கும் காரணம். அவங்க மட்டும் ஒழுக்கமாக இருந்திருந்தா பேசாமல் நம்ம மாமா எப்படியாவது பழனி சித்தப்பாவோட கல்யாணத்தை முடித்து சந்தோஷமாக இருந்திருப்போம். நாமளும் நம்ம குடும்பமும் பழனி சித்தப்பாவும் அவங்க மனைவியும் எல்லாருமே ஒற்றுமையாக சந்தோஷமாக இங்கே வாழ்ந்துட்டுருப்போம். அத்தையும் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. ஆனால் கடைசியில் இப்படி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கலக்கா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ராஜி இப்படியே நம்ம புலம்பிட்டு மாமாவையும் அத்தையும் நம்பி இனி பிரயோஜனம் இல்லை. நாமளே ஒரு பிளான் போட்டு எப்படியாவது பழனி சித்தப்பாவோட கல்யாணத்தை நடத்தியே ஆகணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே உள்ளிருந்து கையை தொடச்சிட்டே வர்றாங்க தங்கமயில். ஆ சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்சு எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டக்காக வர்றாங்க தங்கமயில். அப்போ மீனா சொல்கிறாங்க, ஆ சாப்பிடலாம்க்கா, அப்புறமேல் சாப்பிடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நாம் சே ஒன்றா சேர்ந்து தான் ஒரு முக்கியமான வேலையை பிளான் பண்ணி கச்சிதமாக முடிச்சாகணும். அப்போ தான் நம்ம வீட்டில் இருக்கிற சோகம் எல்லாம் மறைஞ்சு சந்தோஷம் பழையபடி நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே தங்கமயிலும் சொல்கிறாங்க, ஆ சொல்லு மீனா, என்ன பண்ணணும், என்ன நானும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கேன், என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. அது இல்லைக்கா, நம்ம பழனி சித்தப்பா இங்கே வீட்டில் இருந்து போனதுக்கப்புறம் யாருக்குமே சாப்பாடு தொண்டைக்கு கீழே இறங்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் அவரோட கல்யாணம் நின்று போனதுலேருந்து ரெண்டு மூணு நாளாக மாமாவும் அத்தையும் ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதனால் நம்ம எப்படியாவது அந்த இழந்த சந்தோஷத்தை மீட்டு தான் ஆகணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே ராஜியும் சொல்கிறாங்க, ஆ மீனாக்கா சொல்லுங்க என்ன பண்ணலாம் அதுக்கு அப்படின்னு சொன்ன உடனே, நம்ம பழனி சித்தப்பாக்கு பழையபடி பொண்ணு பார்த்து நாம மறுபடியும் நின்று போன கல்யாணத்தை நடத்தி வச்சே ஆகணும், நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க அப்படின்னு மீனா தெனாவெட்டா கேட்குறாங்க. உடனே தங்கமயிலும் ராஜியும் சொல்றாங்க, ஆ கண்டிப்பாக்கா, அதுதானே எல்லாத்துக்குமே ஒரு எதிர்பார்ப்பு, அப்படி பண்ணுனா அப்பத்தா கூட ரொம்ப சந்தோஷப்படும் அப்படின்னு ராஜி சொல்றாங்க.
அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னா, முதல்ல எனக்கு தெரிஞ்ச கல்யாண புரோக்கர் ஒருத்தர் இருக்காரு, அவரை வர சொல்லி சித்தப்பாவோட ஜாதகத்தை கொடுத்துட்டு ஏதாவது பொண்ணுங்களோட ஜாதகம் இருந்தா வாங்கி பார்க்கலாம் ராஜி அப்படின்னு மீனா சொல்றாங்க. அதுக்குள்ள கோமதி உள்ள வந்துடுறாங்க. என்னடி என்ன என்னமோ ஜாதகம் போட்டோன்னு சத்தம் கேட்டுச்சு அப்படின்ட்டு உள்ளேயே வர்றாங்க கோமதி. அப்ப மீனா சொல்றாங்க, அத்தை அது நாங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் போட்டுருக்கோம், அதனால நீங்க கொஞ்சம் வெளியில இருக்கிறதே நல்லது, அந்த பிளானை வெற்றிகரமா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்றோம் அப்படின்னு சொன்ன உடனே கோமதி சொல்றாங்க, ஆ ஆ பண்ணுங்க, என்ன பிளான் பண்றீங்களோ. சரி தங்கமயிலு, அங்க உள்ள வேலையெல்லாம் முடிஞ்சா, ஏதாவது வேலை பாக்கி இருக்கா, நான் போய் பார்க்கறேன் அப்படின்னு கோமதி சொன்ன உடனே தங்கமயில் சொல்றாங்க, அத்தை எல்லா சாப்பாட்டு வேலையும் முடிஞ்சிச்சு, கடைக்கு அனுப்ப வேண்டிய லஞ்ச் பாக்ஸ் மட்டும் பேக் பண்ணணும் அத்தை, நீங்க அதை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். உடனே கோமதியும், என்ன உலக மகா ரகசியம் பேசுறாளுங்களோ, பேசட்டும், நாம போய் லஞ்ச் பேக் பண்ணி கடைக்கு அனுப்புற வேலையை பார்ப்போம் அப்படின்னு பழனி இல்லாத சோகத்திலேயே போய் அங்க சாதத்தை பேக் பண்றதுக்காக போயிடுறாங்க கோமதி. இங்க மீனா தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆ ராஜி, உடனே நான் எனக்கு தெரிஞ்ச கல்யாண புரோக்கரை வர சொல்லி இருக்கேன், அவர் ஃபோட்டோ அதெல்லாம் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புறாரு, அதுக்கப்புறம் அவர்கிட்ட நம்ம பேசி ஃபைனலாக முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராஜியும் ஆ சரிக்கா சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பாண்டியன் வீட்டில் பழனிவேலுக்காக பொண்ணு பார்க்கறதுக்கு அதே புரோக்கரை வர சொல்லி இருக்கா இருக்காங்க சக்திவேலும் முத்துவேலும். அதனால சரி ரெண்டு வீடும் பக்கம் தானே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சக்திவேல் வீட்டில் இருந்து வெளியில வர்ற கல்யாண புரோக்கர் இங்கே வர்றாங்க பாண்டியன் வீட்டுக்குள்ள. மீனா அப்ப அவங்கள கூப்பிட்டு பேசுறாங்க. ஆ அண்ணா நீங்க எதுக்காக அந்த வீட்டுக்கு போயிட்டு வர்றீங்க அப்படின்னு மீனா கேட்ட உடனே அந்த கல்யாண புரோக்கர் சொல்றாரு, அம்மா அந்த வீட்டில் ஒரு பையன் இருக்கானா குமார்னு, அவனுக்கு பொண்ணு பார்க்க சொல்லி இருக்காங்க, அதுவும் ஒரே பொண்ணா இருக்கணுமா, நல்லா வசதியான குடும்பமா இருக்கணுமா, அதனால நல்ல இடமா பார்த்து சீக்கிரமா முடிச்சு வைக்க சொல்லியிருக்காரு பையனோட அப்பா, அவர் பேர் கூட சக்திவேல்மா அப்படின்னு சொல்றாங்க. ஆமாண்ணா அவரு குமாருக்கு மட்டும்தான் பொண்ணு பார்க்க சொன்னாரா, பழனி சித்தப்பாவுக்கு பார்க்க சொல்லலையா அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்றாரு, ஆமாம்மா பழனிவேல்னு ஒருத்தர் இருந்தாரு, அவருக்கு கூட ஏதோ ஒரு வயசான ஏதாவது நோய்வாய்ப்பட்ட பொண்ணு இருந்தா பாருங்க, அதுவும் கூடிய சீக்கிரமே செத்து போற மாதிரி கண்டிஷன்ல இருக்கணும், பேருக்கு தான் கல்யாணம்னு அதை பண்ணி வைக்கணும், அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கொஞ்ச நாள்ல ஏதாவது வந்து செத்து போயிடணும், அந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா இவனுக்கு பாருங்க, இல்லைன்னா இவனுக்கெல்லாம் ஒன்றும் நீங்க பார்க்க வேண்டான்னு அவர் சொல்லியே அனுப்பிச்சிருக்காருமா. ஏம்மா அந்த பையனுக்கு ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா கேட்கிறார் அந்த கல்யாண புரோக்கர். உடனே மீனாவும் ராஜியும் ஷாக் ஆகிடுறாங்க. என்னது பழனிவேல் சித்தப்பாவுக்கு ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்ட பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா? அச்சச்சோ, அவர் வாய் பேசாத புள்ள பூச்சியாச்சே, அப்பத்தாவுக்கும் எந்த விவரமும் தெரியாது, அதனால எப்படியாவது இதை தடுத்து நிறுத்தணுமே அப்படின்னு நினைச்சிட்டு மீனாவும் ராஜியும் ஒருத்தரை ஒருத்தர் மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. அதே சமயம் புரோக்கர் சொல்றாரு, அம்மா இந்த பொண்ணு எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரு தான். அந்த பொண்ணுக்கு சின்ன வயசுலேருந்தே ஏதோ ஒரு ஒரு டிசீஸ் மாதிரி இருக்குது. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் எல்லாம் பண்ணுனா ரொம்ப நாள் அதனால வாழ முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த பொண்ணுக்கு நான் இந்த பையனை பேசி முடிக்கலான்னு ஜாதகம் எல்லாம் பார்த்து கொடுத்தாச்சு, பொருத்தமும் இருக்குது. அதனால் உடனே அவங்களோட அண்ணங்க ரெண்டு பேரும் சம்மதம் சொல்லியிருக்காங்கம்மா. பாவம் அந்த பையன், பாவம் என்ன எதனால் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. என்ன இருந்தாலும் அண்ணங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க போல. அதனால தான் இப்படிப்பட்ட தம்பிக்கும் ஏதோ ஒரு இடத்துல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி அவனோட ஆசையையும் சந்தோஷத்தையும் கெடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நல்ல மனுஷங்க, நல்ல வேலை. அதுக்கு தகுந்த மாதிரியே எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் பொண்ணு ஜாதகமும் இருக்கங்காட்டி ரெண்டுக்கும் செட் ஆயிடுச்சுமா. அதை தான் கொடுத்துட்டு வந்திருக்கேன். உடனே ரெண்டு நாளில் நிச்சயத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. பொண்ணு வீட்லையும் பேசி முடிவு பண்ணியாச்சு அப்படின்னு சொல்கிறாரு கல்யாண புரோக்கர். உடனே மீனா ஷாக் ஆகி, அத்தை வாங்க இங்கே ஒரு நிமிஷம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு சொல்கிறாங்க. உடனே அங்கே பழனிவேல் வீட்டில் அந்த பொண்ணோட ஜாதகத்தை காமிச்சு அப்பத்தா கிட்ட பொய் புழுகிட்டு இருக்காங்க முத்துவேலும் சக்திவேலும். அம்மா இந்த பொண்ணு தான் பழனிக்கு பார்த்துருக்க பொண்ணு, நல்லா இருக்கால்ல, மூக்கு முழியுமா அப்படின்னு சொன்ன உடனே அப்பத்தா ஃபோட்டோவை பார்த்த உடனே, அழே பொண்ணு நல்லா தான் இருக்கா, நல்ல பொண்ணாடா, விசாரிச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்துவேலு சக்திவேலு சொல்கிறாங்க, ஆத்தா விசாரிக்காம இந்த அளவுக்கு நான் கொண்டு வந்து காமிப்பேனா? இன்னும் ரெண்டு நாளில் நிச்சயதார்த்தம், நீ தான் உன் பையனுக்கு கல்யாணம் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கியே, அதனால தான் சீக்கிரமாகவே முடிச்சிடலான்னு நிச்சயத்தை ரெண்டே நாளில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு வாரம் பத்து நாளில் எந்த நாள் நல்ல நாள் இருக்கோ அதில் பார்த்து இந்த தை மாதத்துக்குள்ளேயே இவனோட கல்யாணத்தையும் முடிச்சிடலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு முத்துவேல். உடனே அப்பத்தாவும், எப்படியோ நம்ம பையன் இங்கே வந்து சேர்ந்த யோகத்தில் தான் இவ்வளவு சீக்கிரமாக எல்லாம் கூடி வருது, பொண்ணும் மூக்கு முழியுமா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அங்கே சந்தோஷத்தில், சரிடா முத்து, நீ என்ன முடிவு பண்ணாலும் எங்களுக்கு சரிதான். பழனி பொண்ணோட ஃபோட்டோவை பார்த்தியாடா, எவ்வளவு சூப்பராக இருக்கா பொண்ணுன்னு அப்படின்னு சொன்ன உடனே அங்கே வாசல்ல வந்துட்டு வெளியில கத்துறாங்க கோமதியும் மீனாவும். ஏ ஆத்தா வாத்தா வெளியில அப்படின்னு கோமதி கத்துன உடனே அப்பத்தா வெளியில வந்து பார்க்கறாங்க. பழனியும் சோகமா வெளியில வந்து, அக்கா என்னை பார்க்கறக்கு வந்துட்டியா? நான் அப்பவே நினச்சேன் நீ கொஞ்ச நேரம் கூட என்னை பார்க்காம இருக்க மாட்டியே, எப்படித்தான் இத்தனை நேரம் இருந்தியோ அப்படின்னு அக்காவை போய் கட்டி தாவி அணைச்சு அழுகிறாரு பழனிவேல். டேய் பழனி, உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியாதுங்கிறது அது வேற விஷயம். ஆனால் உன் அண்ணங்க என்ன காரியம் பண்ணியிருக்காங்க தெரியுமா? இப்போ இந்த கல்யாண புரோக்கர் வந்துட்டு ஒரு ஃபோட்டோவை கொடுத்துட்டு போனாரே, உன்னோட கல்யாணத்துக்காக ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன்னு, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதுடா. அது மட்டும் இல்லை சித்தப்பா, அந்த பொண்ணோட தங்கச்சி என் கூட படித்தவதான். அவள் சின்ன வயசுலேருந்தே அவங்க அக்காவை பற்றி என்கிட்ட நிறையா சொல்லியிருக்கா. பாவம் அவங்க கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, அவங்கனால கல்யாண வாழ்க்கைக்கு ஒத்து வர முடியாத அளவுக்கு அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் இருக்குது. நான் கூட அவங்கள பார்த்துருக்கேன் சித்தப்பா. அப்படிப்பட்ட பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அப்படியாவது கொஞ்ச நாள்ல அந்த பொண்ணு செத்து போயிடும் அப்படின்னு இவங்க பிளான் பண்ணிட்டு உங்களுக்காக அந்த ஜாதகத்தை பார்த்துருக்காங்க அப்படின்னு மீனா கதற விடுறாங்க பழனிவேல் முன்னாடி முத்துவேலையும் சக்திவேலையும் கூடவே ராஜியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. சித்தப்பா, இதை விட கேவலமான ஒரு அண்ணன் செய்யற காரியம் வேற எதுவுமே இருக்காது. பழனி சித்தப்பா உங்களுக்கு என்ன பாவம் பண்ணினாரு, ஏன் இப்படி அவரோட வாழ்க்கைய சீரழிச்சு நாசமாக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே சித்தப்பா சக்திவேல் சொல்றாரு, என்னங்கடி யார்கிட்ட வந்து யார் வீட்டுல நின்று சவால் விட்டு பேசிட்டு இருக்கீங்க, ஓங்கி அரைஞ்சன்னா ஒரு அரைக்கு கூட மூணு பேரும் தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்க இங்க நடந்த விஷயத்தை எல்லாம் ஃபோன் பண்ணி பாண்டியனுக்கு சொல்லிடுறாங்க தங்கமயில். உடனே பாண்டியனும் இங்க வந்துடுறாரு முத்துவேல் சக்திவேல் வீட்டுக்கு முன்னாடி. அப்ப மீனாவை ஓங்கி அறைய போன சக்திவேலை கையை தடுத்து பிடிச்சு, டேய் யார் வீட்டு பொண்ணை யாரு அரையிறது அப்படின்னு திருப்பி ஓங்கி நாலு அறை விடுறாரு சக்திவேலை பாண்டியன். உடனே சக்திவேல் சொல்றாரு, ஏய் ஆமா நான் அப்படிதான் ஒரு மென்டலான ஒரு பொண்ணை தான் பிடிச்சி என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அது ஆறு மாசத்துல மண்டையை போட்டுரும் அல்லது மனநலம் பாதிக்கப்பட்டுச்சுன்னு விவாகரத்து வாங்கிட்டு போயிடும். அதுக்கு வேண்டிதான் அந்த அந்த பொண்ணை பார்த்தேன். ஆமா இவனுக்கு சொத்துல பங்கு கொடுத்துட்டு நாளைக்கு என் பையன் குமாருக்கு பொண்ணு கேட்க போனா பொண்ணு வீட்டுக்காரங்க வசதி கம்மி அப்படின்னு வசதி கம்மியான இடத்துல போய் பொண்ணு பார்க்க வேண்டியதா வரும், அதனால எங்க கௌரவம் என்ன ஆகிறது அப்படின்னு சக்திவேல் சொன்ன உடனே முத்துவேல் சொல்றாரு, டேய் எங்க தம்பிக்கு எங்க இஷ்டப்படி நாங்க யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணி வைப்போம், உனக்கு என்னடா வந்துச்சு அப்படின்னு பாண்டியன் கிட்ட சொன்ன உடனே அப்பத்தா சொல்றாங்க, டேய் நிறுத்துங்கடா, உங்க பேச்சை கேட்டு நம்பி நான் இங்க பழனியை வர சொன்னது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் சொல்றாரு, அத்தை என்ன ஆனாலும் பழனியை நான் இங்க அனுப்பிச்சிருக்கவே மாட்டேன், நீங்க கோரிக்கை வச்சீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இங்க அனுப்பிச்சு வச்சேன். ஆனா இந்த படுபாவிங்க அவனோட வாழ்க்கையவே சீரழிச்சு நரகத்துல தள்ள பார்த்துருக்காங்களே, இனி இதுக்கு மேல் என்னால் பொறுத்துக்க முடியாது அத்தை, அதனால பழனிவேலை என் வீட்டுக்கே கூட்டிட்டு போறேன். அது மட்டும் இல்லை, இன்னும் எண்ணி வச்சுக்குங்க, முப்பது நாளுக்குள்ள ஏதாவது ஒரு நல்ல பொண்ணா பார்த்து மூணு முடிச்சு பழனியை போட வைக்கல அப்படின்னா இந்த பாண்டியனோட மூச்சு நின்று போச்சு அப்படின்னு ரஜினி ஸ்டைல சொல்லிட்டு போறாரு பாண்டியன். உடனே பழனியும் சொல்றாரு, அத்தா எனக்கு என்னோட உயிரே போனாலும் அங்க அக்கா வீட்லையும் மச்சான் வீட்லையும் போச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இவங்க பேச்சை கேட்டுட்டு என்னை இன்னொருக்கா இந்த வீட்டுக்கு மட்டும் வர சொல்லிடாத ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு பையை எடுத்துட்டு அப்படியே பாண்டியன் தன் கை மேல தோள் மேல கை போட அப்படியே வெளியில போறாரு. அப்ப உடனே அப்பத்தா சத்தம் போட்டு சொல்றாங்க, மாப்பிள்ள ஒரு நிமிஷம் இருங்க, நானும் உங்க கூடவே வந்துடுறேன். இவனுங்க சொத்து சொத்துன்னு சொத்தவே கட்டிட்டு அழுகட்டும், இன்னும் சொத்துக்காக என்னென்ன பாவம் பண்ண போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தா அங்கிருந்து கிளம்பி பாண்டியன் கூட போயிடுறாங்க.